உங்கள் வீட்டில் இந்த பொருள் எல்லாம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக தரித்திரமும் வராதுங்க, உங்கள் வீட்டில் இருக்க செல்வமும் குறையாதுங்க. நம்ம வீட்டில் ஒரு சிலது இப்படி இருந்தால் கெட்டது அப்படின்னு தெரிஞ்சும் அதை மாற்றிக்க மாட்டோம். மாற்றிக்கிறதுல நமக்கு ஒரு சங்கடம். அப்படி இருக்க சில விஷயங்கள்லாம் என்னென்ன, எதை மாற்றிக்கிட்டால் நம்ம வீட்டில் தரித்திரம் வராது அப்படிங்கிறதாங்க இந்த ஒரு வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த ஒரு ஆன்மீக தகவலை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுக்கு பிடிச்ச கடவுளுடைய பெயரை கமெண்டில் சொல்லிட்டு போங்க. முதல்ல என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்ம வீட்டில் ஊறுகாய் அப்படிங்கிறது ஒன்று இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்துட்டு தரித்திரம் வரவே வராதுங்க. ஊறுகாய் இருக்கிறது நம்ம வீட்டில் செல்வம் சேர்றதுக்கு அறிகுறிங்க. வீட்டில் எப்போவுமே சுத்தமாக தண்ணி இல்லாமல் இருக்கவே கூடாதுங்க. ஏதாவது ஒரு பாத்திரத்தில் கண்டிப்பாக வீட்டில் எப்போவுமே தண்ணி இருந்துக்கிட்டே இருக்கணும். சுத்தமான தண்ணி வீட்டில் எப்போவுமே இருக்கணுங்க. அரிசியை கொஞ்சம் கூட வைக்காமல் எல்லாத்தையுமே சமைச்சிடக்கூடாதுங்க. ஒரு டம்ளர் அரிசினாச்சும் வீட்டில் எப்போவுமே இருந்துகிட்டே இருக்கணும். அரிசி வைக்கிற பாத்திரத்தை சுத்தமாக கவுத்து போட்டுறக்கூடாதுங்க. வீட்டில் எப்போவுமே குங்குமம் இருந்துக்கிட்டே இருக்கணுங்க. சாமி ரூம்லையா இருந்தாலும் சரி, இல்லை நம்ம யூஸ் பண்ணுறதுக்காக இருந்தாலும் சரி, குங்குமங்கிறது வீட்டில் எப்போவுமே இருந்துகிட்டே இருக்கணும். என்னதான் வேலையாக இருந்தாலும், எவ்வளோதான் நம்ம ஒர்க் போய்கிட்டு இருந்தாலும் சமையலறை வந்துட்டு எப்போவுமே சுத்தமாக இருக்கணுங்க. சமையலறை சுத்தம் இல்லாமல் இருக்கவே கூடாது.